ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம். இங்கே மகா மேலே உயிரே வச்சுருக்காருங்க. ரொம்ப அப்படியே எல்லாத்தையும் இப்போ அப்படியே சூப்பராக சுற்றி காமிக்கிறாங்க மகாவுக்கு. என்ன பண்ணுறாங்க, சூர்யா ப்ரப்போஸ் பண்ணிடுறாங்க. இனிமேல் நீ என்னை விட்டுட்டு போவியா யூஎஸ்க்கு, அதெல்லாம் எங்கேயும் போகலைங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் சங்கமிச்சுறாங்க, ஒன்று சேர்ந்துடுறாங்க. மனசால் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. வீட்டுக்கு வர்றாங்க. எல்லாருமே இந்த வருஷம் ஒரு வருஷம் ஆக போகுதுப்பா, அதனால நம்ம நல்லபடியாக கொண்டாடணும் மகா கல்யாணத்தை, சூர்யா கல்யாணத்தை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அது என்ன பெரிய இதா, இவங்க என்ன பெரிய சாதனை புரிஞ்சுட்டாங்களா, இன்னும் புருஷன் பொண்டாட்டியாக வாழலை, ஒத்துமையாகவே இல்லை அப்படின்னு அனாமிகா, அங்கே சித்ராதேவி, காயத்ரி எல்லாருமே பேசுகிறாங்க. ஏ என்ன பேசுகிறீங்க அப்படிங்கிற, அக்கா நீ மருமகளாவே ஏற்றுக்கல, இன்னும் என்ன அப்படின்னு காயத்ரி சொல்ல, நான் ஏற்றுக்கலன்னு உன்ட்ட சொன்னேன்னா, ஆமாம் நீங்கள் ஏற்றுக்கிட்டு இருந்தா உன் நகையெல்லாம் இந்த வீட்டு பரம்பரை நகையெல்லாம் மருமகள் கொடுத்துருப்பீங்களேக்கா, நீங்கள் அதை செய்யலையே, இப்போ என்ன உனக்கு அதுதான் குறை அப்படின்னு வேகமாக போகிறாங்க. போயிட்டு பெட்டி எடுத்துகிட்டு வராங்க. அப்படியே ஓப்பன் பண்ணுறாங்க. மகா முன்னாடி வைக்கிறாங்க. இங்கே பாரு மகா, இது பூரா அந்த வீட்டு பரம்பரை நகைன்னு நினைக்காத, இது என்னோட நகை, எல்லாம் உனக்கு தான் அப்படிங்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. அத்தை எனக்கு அதெல்லாம் வேணாம் அத்தை, இங்கே பாரு நீ ஃபங்க்ஷனில் இதைத்தான் போட்டு நிற்கிற, இது என்னோட கட்டளை, ஏன் அத்தை இப்படிலாதுங்கிறீங்க அப்படின்னு சொல்லி, எனக்கு இந்த நகை மேலாம் ஆசை இல்லை. நீ ஆசை இல்லைதாம்மா, ஆனால் இந்த வீட்டு மருமகளாக நிற்கணும், நிற்பியா இல்லையா, இந்த கௌரவத்தை காப்பாற்றவே இல்லையா, இந்த குடும்பத்தோட கௌரவத்தை, நீங்கள் இந்த கௌரவம்னு சொல்லிட்டீங்களே, இனிமேல் நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு மகா சொல்லிடுறாங்க. அப்படின்னு நகையை பார்த்து அனாமிகா, இவ்வளோ பெரிய நகையா, இவ்வளோ நகையான்னு சித்ராதேவி வாயை பொளக்குறாங்க. கொண்டுட்டு போ மகா அப்படிங்கிற அதை வாங்கிக்கிட்டு போகிறாங்க. இவங்க சொன்னால் நம்ம போட்டுக்கணும், வேணான்னு சொன்னால் பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகா நொந்துக்கிட்டே போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கையில பார்த்தீங்கன்னா போலீஸ் ஒரு குழந்தைய கொண்டு வராங்க. குழந்தைய கொண்டு வந்து இந்த வீட்டு வாரிசு இந்த பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்களா. உங்கள் வீட்டு குழந்தை தான், இதை பிடிக்கிறீங்களா இல்லை போலீஸில் நாங்கள் கைது பண்ணி எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணட்டுமா அப்படிங்கிறாங்க. ஐயோ வேணாங்க, எங்கள் வீட்டில் இருக்கட்டுங்க, ஆ அது இங்கே தான் இருக்கணும், நாங்கள் வந்து வந்து கவனிப்போம், ஒரு ஆளை கூட வாட்ச்மேனாக போட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இது யார் குழந்தையா இருக்கும் அப்படிங்கல, இது இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு தேவையா அப்படி இப்படிங்கல சூர்யா சொல்கிறாங்க. அது நம்ம வீட்டு வாரிசு தான் அப்படிங்கிறாரு. உடனே என்னது நம்ம வீட்டு வாரிசா, என்ன சூர்யா அப்படின்னு சொன்ன உடனே சித்ரா இருந்துட்டு, ஆ அப்போ சூர்யா பிள்ளையா தான் இருக்கும் அப்படிங்கிறாங்களா. வாயை மூடுங்க அப்படின்னு மகா க அப்படியே பயங்கரமாக கத்துறாங்க. என் புருஷனை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லல, நீ சும்மா இரு மகா, இந்த வீட்டு வாரிசு தான் இது, உனக்கு தெரியாது, ஆனால் அது யார் எப்போங்கிறத நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி போகிறாங்க. இங்கே மகா யாருக்கு பேசுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இந்த குழந்தை யாரோடது, கண்டிப்பாக கௌதமோட தான் இருக்கணும், ஏன்னா அவர் தான் போப்போ, என்ன பண்ணுறது. பார்த்தீங்கன்னா இங்கே மகா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. என்னடி என் நல்லபடியாக வேலை நடந்துட்டு இருக்கா, நாங்கள் அந்த வர்றோம் உன் கல்யாண நாளுக்கு அப்படிங்கிறாங்க. அம்மா வர வேணாமா, இங்கே எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு, என்னடி சொல்கிற அப்படின்னு கோடீஸ்வரி கேட்க இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொல்கிறேன். என்னடி இப்படி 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 சொல்கிற, அப்போ உன் புருஷன் உனக்கு துரோகம் பண்ணிட்டாரா அப்படிங்கிற. சேச்சா அப்படிலாம் பண்ண மாட்டாரே, எனக்கும் தெரியுமா, ஆனால் இப்படி நடந்திருக்கே என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. இப்போ என்னடி அந்த வேணா நீ வந்துடுறியா இங்கே, அங்கே இருந்துட்டு ஏண்டி மனநிலாம் உனக்கு பாதிச்சு போயிரு, இப்படிலாம் அந்த ஒரு குழந்தைய கொண்டாந்து வச்சுக்கிட்டு எப்படி இருப்ப, அம்மா இதை விட பெரிய பெரிய இதெல்லாம் பார்த்தாச்சு, இது ஒரு சின்ன விஷயம் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு என் புருஷன் எனக்கு சப்போர்ட்டாக இருக்காரு, எனக்கு அது போதும், நான் அவருக்கு சப்போர்ட்டாக இருப்பேன் அப்படின்னு நான் இங்கே விட்டுட்டு வரலாமா, அவருக்கு ஒரு கஷ்டம்னோன்னு அப்படின்னு சொல்லி முடிக்க பின்னாடி வந்து தோள்பட்டையில் கையை வைக்கிறார் சூர்யா. அப்படியே திரும்பி பார்த்து இப்படியே ஒரு மாதிரி ஆகுறாங்க. டக்குன்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க.
எனக்காக நீ இருக்கிய மகா, எனக்கு அது போதும் மகா. என்னங்க இப்படிலாம் சொல்லிட்டீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? அதே மாதிரி தான் மகா, உன்னை பற்றி எனக்கு தெரியும். நம்மளை பற்றி யார் என்ன சொன்னாலும் கடவுளே சொன்னாலும் நம்ம நம்பக்கூடாது. நம்ம ஸ்டெடியாக எப்பவும் இதே மாதிரி ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆறுதலாக கட்டி அணைச்சிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இந்த குழந்தை இல்லை ஓராயிரம் குழந்தை வந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் வரவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க உங்கள் கருத்துக்களை. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.